நேற்று ஒரு இந்து அறப்பணி வாரியத்து மேல தவறான ஒரு குற்றச்சாட்டு, அதாவது இந்து அறப்பணி வாரியத்தின் கொம்தா அலுவலகத்திலிருந்து விடிய காலையில் 5 மணிக்கு யாருக்கும் தெரியாம சில கோப்பைகள், ஃபைல்ஸ் இதை எடுத்துட்டு போனாங்க அப்படின்ட்டு, ஃபைல்ஸை கொண்டு போய் அழிக்கிறதுக்கு, musnahkan, இந்த ஃபைலை கொண்டு போய் ஒழிக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்கோ இதை ஏற்பாடு செய்து கொண்டு போனாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இது அடிப்படை இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, இது பொய் குற்றச்சாட்டு அப்படின்ட்டு நான் போலீஸ் புகார் பண்ணியிருக்கோம். நன்றி. அது வந்து இப்போதைக்கு நம்ம போலீஸ் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு மற்ற சட்ட நடவடிக்கை நம்ம யோசிச்சு நிச்சயமாக நடவடிக்கை நம்ம விரைவில் எடுப்போம் என்று நான் இப்போது கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஃபைல், அந்த குற்றச்சாட்டுல ஃபைல்ஸ் தான் சொல்றாங்க. அவங்கள தான் கேட்கணும், என்ன ஃபைல்?
ஸோ ஃபைல் வந்து காலையில் வந்து 4 மணிலேருந்து 6 மணிக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா இல்லையா?
ஆஃபீஸ்லேருந்து வெளியாகல. அது கிளியர். YB ரேயர் ஆஃபீஸ்க்கு என்ன போகுதுன்னா, ஆர்டினன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த லெட்டர் சைன் பண்ணணுமா இல்லையா? சேர்மேனும் செக்ரட்டரி தான் சைன் பண்ண முடியும். அப்போ செக்ரட்டரினா என் ஆஃபீஸ் வந்து கொம்தாலே இருக்கு. அவங்க வந்து என்னை பார்த்துட்டு நான் எப்பயுமே காலையில் தான் அவங்க சந்திப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் எனக்குன்னு மீட்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் சில சமயம் 7, 8 மணி வரைக்கும் அவங்க கூட வேலை செய்வாங்க. ஓகே, ஸோ YB ரேயர் சைன் பண்ணணும்னா அவங்களோட ஆஃபீஸ் சில சமயம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த லெட்டர்ஸ் தான் எடுத்துகிட்டு போனாங்க தவிர்த்து ஃபைல் எதுவும் எடுத்துகிட்டு போகல.
மூணு சூறா.
இது வந்துட்டு நாங்கள் CCTV, office CCTV, Komtar security CCTV, இதில் வந்துட்டு கிளியராக, what do you call that? Recorded. Yeah. வந்துட்டு மிஸ்டர் குணா, என்னோட ஸ்டாஃப் வந்துட்டு சரஸ். Letters, correct. YB Rayer office 8:30.
9:55.
9:55.
9:55.
Komtar விட்டு எஸ், 8:55 தான் கொம்தா விட்டு காடி வெளியே ஆகுது.
8:55.
ஸோ இது வந்து, அதுவும் அந்த காடி பார்க் பண்ணது வந்துட்டு பப்ளிக் ஏரியாவில் தான் பார்க் பண்ணுச்சு. ஸோ இது வந்துட்டு நார்மல். ஸோ YB Rayer chairman sign பண்ணணும் லெட்டர்னா, அவர் சில சமயம் அவரால் ஆஃபீஸ் வர முடியலன்னா அவரோட ஆஃபீஸ் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு சைன் பண்ணணும். ஒரு ஆஃபீஸை ஃபாலோ பண்ணுவாங்க, டிரைவரோட ஆஃபீஸ் பண்ணுவாங்க.
ஆனா வெளியே தெளிவா இல்லாத மாதிரி தேவையில்லாத இந்த இந்து அறப்பணி வாரியத்து மேல தேவையில்லாத குற்றச்சாட்டுகள். அதாவது நோக்கமே என்னன்னா, இப்ப உள்ள ஆணையர்களை வெளியாக்கிட்டு வேற ஆணையர்களை கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அதனால இந்த தகவல் தெளிவான தகவல். நீங்களும் தெளிவா இருந்துக்கிட்டு தெளிவாக இந்த தகவலை அச்சடிச்சு ஊடகத்தில் போடுங்க. சரிங்களா?
வேற என்ன கேட்க போறீங்க நீங்க?
காவல்துறைகிட்ட கேட்டுக்கங்க சார். நாங்கள் அதில் அதை பற்றி ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை.
இல்லை, அது சம்மந்தமாக நீங்கள் அவர் கைது செய்யப்பட்டவர் தான் நீங்கள் புகார் செய்வீங்களா இல்லை?
அது தெரியலீங்களா, காவல்துறை அதிகாரிட்ட நீங்கள் கேட்கணும். ஏன்னா அந்த விஷயங்கள் வந்து நான் இப்போ சொல்ல விரும்பல. ஏன்னா இப்போ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்போ நான் இப்போ அந்த தகவலை தேவையில்லாமல் நான் இப்போ பகிர்ந்து கொண்டா உங்ககிட்ட மேற்கொண்டு இது விசாரணையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா?